நம்ம இந்த ரெண்டு வார காலமாக நம்ம சில விஷயங்களை, பொதுவான விஷயங்கள், சமூகத்தில் நடக்கக்கூடிய சில பொதுவான விஷயங்களை எடுத்துக்கிட்டு அது ஒவ்வொரு மணி ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் கிளாஸில் நம்ம அதை பகிர்ந்து கொள்கிறோம். இன்றைய அப்படி இந்த இதில் என்ன அப்படின்னா சாலை விதி. சாலை விதியை வந்து நம்ம கடைபிடிக்கணுமா வேண்டாமா? சாலை விதினா என்னது? எல்லாத்துக்கும் ஒரு விதி இருக்குது. அப்போ சாலையில் நம்ம நடக்கிறதுக்கும் வாகனங்களை ஓட்டி செல்வதற்கும் எல்லாத்துக்குமான ஒரு விதி இருக்குது. சாலை விதியை நம்ம என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். சாலை விதியை கடைபிடிக்கணும்னா நடந்து செல்றவங்களுக்கு ஒரு விதி இருக்குது, டூ வீலரில் போகிறவங்களுக்கு ஒரு விதி இருக்குது, நாலு சக்கரத்தில் போகிறவங்களுக்கு ஒரு விதி இருக்குது. நடந்து போகிறவங்க எந்த பக்கமாக போகணும்? நடந்து போகிறவங்க எப்பயுமே என்ன செய்யணும்? இடதுபுறமாக செல்லணுமா வலதுபுறமாக போகணுமா? இடதுபுறம் போகணுமா?
வலது.
ஆ, இன்னும் நமக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்குல்ல, எந்த பக்கம் போகணும்னு.
வலது.
நம்ம வலதுபுறமாக செல்ல வேண்டும். ஏன்னா வலதுபுறம் வாகனம் வரும்போது சாலையில் சஞ்சரிப்போர் அப்படிங்கிறத சாலையில் நடக்கிறவங்க வலதுபுறமாக தான் போகணும். ஏன் அப்படின்னா நேருக்கு நேராக நமக்கு வாகனம் வந்தால் பார்த்துட்டு நம்ம வலதுபுறமாக ஒதுங்கி போக முடியும். வாகனத்தை பார்த்துட்டு வலதுபுறமாக தான் செல்லணும். அது இடதுபுறமாக செல்லணும் அப்படிங்கிறது முன்னால் அப்படி இருந்துச்சு, ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. இப்போ வலதுபுறமாக செல்ல வேண்டும். அதே மாதிரி இரு வக்க இருசக்கர வாகனத்தில் போகும்போது எப்படி போகணும்? சரியா? வாகனங்களை கடந்து போகும்போது சைடில் நீ ஏதாவது ரைட் லெஃப்டாக ரைட்டாக திரும்பும்போது என்ன செய்யணும்? இண்டிகேட்டர் போடணும். சரியா? அதில் சாலை விதியில் போகும்போது இத்தனை கிலோமீட்டருக்கு ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாது. வாகனங்களை ஓட்டுவதற்கு விதிமுறைகள் இருக்குது. என்ன இருக்குது? லைசன்ஸ் வேணும். எத்தனை வயசுக்கு மேலே லைசன்ஸ் வேணும்? பதினெட்டு வயசு. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க பைக் ஓட்டலாமா? ஓட்டக்கூடாது. மாணவர்கள் பைக் ஓட்டுனா யாருக்கு அபராதம் விழுகுன்னு தெரியுமா? பெற்றவங்களுக்கு, பேரண்ட்ஸுக்கு அபராதம் விழுகும். அஞ்சு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அஞ்சு மாதம் வரைக்கும் தண்டனை கிடைக்கும். பதினெட்டு வயசு கீழே இருக்க பிள்ளைகளை ஓட்ட சொல்லக்கூடாது, பைக் ஓட்டவே கூடாது. ஆனால் அப்படி ஓட்டலாம். அதுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, க்ரீன் சிக்னலோட வந்திருக்கக்கூடிய எலக்ட்ரிக் பைக் இருக்குது பார்த்தியா, அதை பெரிய பசங்க ஓட்டலாம். அந்த எலக்ட்ரிக் பைக்கை ஓட்டுறதுக்குள்ள உரிமை இருக்குது, அதை ஓட்டலாம். ஆனால் சாலை விதிகளில் நம்ம இருசக்கர வாகனங்களில் போகும்போது அப்படி இருக்குது. அதே இது காரில் போகும்போது காரில் போகும்போது என்ன செய்யணும்? என்ன போடணும்?
சீட்.
சீட் பெல்ட்டை போடணும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு ரயில்வே தண்டவாளம் இருக்குல்ல, அதை கடந்து செல்லும்போது என்ன செய்யணும்? சிக்னல் போட்டால் போகலாமா? சிக்னல் போட்டால் நம்ம என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. அப்போ சாலை விதிகளை நம்ம வந்து மெயினாக நம்ம கடைபிடிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. அரசியலமைப்பு சட்டத்தில் எப்படி நம்ம நம்மளை பாதுகாக்கிறதுக்கு சட்டங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த சாலை விதிகளும் நமக்காக, நம்மளுடைய உயிர் பாதுகாப்புக்காக இருக்குது. அதே மாதிரி வாகனத்தில் போகிறவங்க ஹெல்மெட் அணிவது கட்டாயம். இப்படி எத்தனையோ நிறைய விதிகள் இருக்குது. இந்த நிறைய விதிகளை மாணவர்களை நீங்கள் கடைபிடிங்க. அதுக்கடுத்து மேலே இன்னொரு ஒரு விதி இருக்குது. என்ன அப்படின்னா சிக்னல் இருக்குது பார்த்தியா? சிக்னலில் நீ கவனிச்சிருக்கியா? என்னென்ன கலரில் சிக்னல் இருக்கும்?
ஆ ரெட்டு, ம் எல்லோ.
மஞ்சள், பச்சை, பச்சை, எல்லோ.
அப்போ இந்த எல்லோ விழுந்தா என்ன அர்த்தம்? ரெடியாகலன்னு அர்த்தம். ரெட்டு விழுந்தா என்ன செய்யணும்? நிற்கணும்.
நில்லுங்க.
நில் கவனி செல். நில்லுங்கிறது ரெட்டு. சிவப்பு கலர் விழுந்தோன்னே என்ன செய்யணும்?
நிற்கணும்.
நின்றணும். அப்புறம் மஞ்சள் வந்தோடனே என்ன செய்யணும்?
ரெடியாக இருந்துக்கணும்.
ரெடியாக இருந்துக்கு நில் கவனி. அடுத்து என்ன செய்யணும்?
பச்சை கலர்
பச்சை கலர் விழுந்தோடனே நம்ம என்ன செஞ்சிடலாம்?
போய்.
போயிடலாம். அப்போ நம்ம அதே மாதிரி வாழ்க்கைக்கு சில இது இருக்குது. நம்ம தப்பு சொல்லும் போது நம்மளுடைய இருதயம் சொல்லும், நீ என்ன செய்யணும், தப்பு செய்கிறேன்னு சொல்லி உணர்த்தும். அதை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நம்ம கடைபிடிச்சோம்னா இந்த நாள் மாத்திரமில்ல, எல்லா நாளுமே நமக்கு இனிய நாளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.